வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். கதைக்குள் போவதற்கு முன்னால் நம்ம சேனலை யாராவது ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் முழு ஆதரவையும் எனக்கு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இப்போ கதைக்குள் இணையலாம். தனக்கும் குழந்தை பிறக்கும் என மருத்துவர் நம்பிக்கையான வார்த்தைகளை சொன்னதும் சுபாவிற்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. அதையே சஞ்சயும் கூறும்போது சஞ்சயின் வார்த்தைகள் அவள் மனதிற்கு இதமாக இருந்தது. அப்படியே அவன் கைகளை பற்றி கொண்டு தோளில் சாய்ந்து கொண்டாள். அவனும் அவள் உச்சந்தலையில் முத்தமிட்டு நம்பிக்கையோடு இருடி பொண்டாட்டி என்று காரை வீட்டை நோக்கி வேகமாக ஓட்டினான். தர்மராஜ் வேலைகளை முடித்துவிட்டு வீட்டிற்கு திரும்பினார். அவர் வந்ததற்கு பின்புதான் வெளியே போன சாராவும் வீட்டிற்கு வந்தாள். என்னம்மா சாரா, போன விஷயம் என்னாச்சு என்றார் அவர். எல்லாம் நல்ல விஷயம்தான் மாமா, நான் நினச்ச மாதிரியே எல்லாம் சக்ஸஸ் ஆயிடுச்சு. அவங்க சொல்கிறப்போ ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணணும், அதுவும் மும்பையில் மாமா. நான் தனியாக போக முடியாது. ஃப்ளைட் டிக்கெட் போட்டு காலையில் போயிட்டு அங்கே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு மீட்டிங் முடிச்சுட்டு ஈவினிங் ஃப்ளைட்லேயே ரிட்டர்ன் வந்துடலாம் மாமா. ஒன் டே தான், எனக்காக நீங்கள் வர முடியுமா என்றாள் சாரா. எப்பம்மா சாரா போகணும்? டேட் எப்போன்னு சொன்னால் தானே நான் வர முடியும். எனக்கும் கொஞ்சம் வேலையெல்லாம் போயிட்டுருக்கு என்றார் தர்மராஜ். அவங்க சொல்லும்போது சொல்கிறேன் மாமா, உங்களுக்கு அப்போ வேலை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்க, இல்லைன்னா நானே பார்த்துக்கிறேன் என்றாள் அவள். இல்லைம்மா சாரா, நான் அப்படி சொல்லலை. அந்த டேட்டில் நம்ம கம்பெனியில் ஏதாவது முக்கியமான ஆடிட்டிங் மீட்டிங்னு ஏதாவது வந்துருச்சுன்னா அதுக்காக தான் கேட்டுக்கிட்டேன். நீ எப்போன்னு மட்டும் சொல்லுமா, அதுக்கேற்ற மாதிரி நான் தயார் பண்ணிக்கிறேன். அப்படி ரொம்ப முக்கியமான விஷயம்னா என்ன, மனோஜை பார்த்துக்க சொல்லுவோம் என்றார் அவர். ரொம்ப thanks மாமா என்றாள் சாரா. எனக்கேம்மா thanks எல்லாம் சொல்கிற, இது என்னோட கடமைதான் என்றார் தர்மராஜ். சரி மாமா, ரொம்ப டயர்டாக இருக்கு, நான் போய் குளிச்சுட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு அறைக்குள் சென்று விட்டாள் சாரா. மனோஜ் அப்பாவின் பேச்சு குரல் கேட்டு கீழே வந்தான். என்னப்பா வந்துட்டீங்களா என்றான். வந்துட்டேன்பா, இப்போதான் வந்தேன் என்றார் தர்மராஜ். அம்மா யார்கிட்ட பேசிட்டு இருந்தீங்க என்றான் மனோஜ். சாரா தான்ப்பா, அவகிட்ட தான் பேசிக்கிட்டு இருந்தேன். என்னவா, என்னாச்சா? அவ ஏதோ பிஸ்னஸ் மீட்டிங் போறேன்னு சொன்னாலே என்று மனோஜ் கேட்க, எல்லாமே நல்ல விஷயம்தான், அவளுக்கும் சக்ஸஸ் ஆயிடுச்சான். ஏதோ ஒரு நாள் மீட்டிங்காக மும்பை போகணுமா, அதான் என்னை கூப்பிடுறா என்றார் தர்மராஜ். ஆமாப்பா, காலையிலேயே சொன்னாதான். நான் தான் அப்பாவுக்கு மும்பையில் நிறைய கிளைண்டெல்லாம் இருக்காங்க, தெரிஞ்சவங்களும் இருக்காங்க, போயிட்டு வாங்கன்னு சொன்னேன். போயிட்டு வாங்கப்பா, இங்கே எதுவும் தேவைன்னா ஆஃபீஸ்க்கு நானே போய் பார்த்துக்கிறேன் என்று மனோஜ் சொல்ல, அதை தம்பா நான் அவகிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். பார்ப்போம், அவளோட வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு போகிறதுக்கு நம்மளும் அவளுக்கு உதவியாக இருந்தால் சந்தோஷம்தான் என்றார் அவர்.
சரி மனோஜ், எனக்கும் டயர்டா இருக்கு, நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன் என்று தர்மராஜ் சொல்ல, போங்கப்பா போய் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, நான் காஃபி சாப்பிட்டு அப்படியே ரோஜாவுக்கு ஏதாவது எடுத்துட்டு போகலான்னு தான் வந்தேன் என்றான் மனோஜ். ஏன்பா அஞ்சலை எங்க? அஞ்சலை கிட்ட சொன்னாதான் அஞ்சலையே நேராக வந்து தருவாங்களே என்றார் தர்மராஜ். இருக்காங்கப்பா, அவங்க வெளியில செடிக்கெல்லாம் தண்ணி பிடிச்சிட்டு இருக்காங்க. எத்தனை தடவை தான் அவங்களும் இந்த படியை ஏறி ஏறி இறங்குவாங்க, பாவம். நீங்களும் சுத்தமாக ரோஜாவை கீழே இறங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க. உங்களுக்கு பயந்துக்கிட்டே அவள் மேலேயே இருக்கா. எப்படா 3 மாதம் ஆகுன்னு காத்துக்கிட்டு இருக்காப்பா. நான் சும்மா தானே இருக்கேன், அதான் வந்து எடுத்துகிட்டு போகலான்னு வந்தேன் என்றான் மனோஜ். சரி சரிப்பா, எடுத்துகிட்டு போய் அவளுக்கு கொடு, நான் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்று விட்டார் தர்மராஜ். அஞ்சலையிடம் ரோஜாவிற்கு காஃபி போடச் சொல்லி அதை வாங்கி கொண்டு மேலே சென்றான் அவன். என்னங்க இவ்வளவு நேரம் என்று ரோஜா கேட்க, அப்பா வந்துட்டார் ரோஜா, அவர்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருந்தேன் என்றான் மனோஜ். என்ன சொல்றாரு மாமா? பாவம் ரொம்ப கஷ்டப்படுறாரு, என்னால தான் எங்க மாமா கஷ்டப்படுறாரு என்றாள் ரோஜா. உங்க மாமா ஒன்றும் ஒன்னால கஷ்டப்படலடி, அவருக்கு பேர குழந்தை வரப்போகுதுங்கிற குஷியில அவர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு என்றான் மனோஜ். அப்போ மாமா ரொம்ப பிஸியா இருக்காருன்னு சொல்லுங்க என்றாள் ரோஜா. அவர் ஒன்றும் பிஸியா இல்லடி, சாரா தான் காலையில ஏதோ ஆஃபீஸ் மீட்டிங் போறேன்னு சொன்னான், இப்போதான் வந்தாலாம், எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுதான். மும்பைக்கு போகணுமா, அதனால துணைக்கு அப்பாவை கூப்பிட்டாலாம் என்று மனோஜ் சொல்ல, என்ன சொல்றீங்க, மும்பைக்கா, தனியா போறாளா என்று ரோஜா கேட்க, தனியா போகலடி, அப்பாவை கூப்பிட்டுருக்கா, அப்பா வரேன்னு சொல்லியிருக்காரு என்று மனோஜ் சொன்னான். அதானே, தனியா எல்லாம் அவ்வளவு தூரம் அனுப்ப முடியாதுங்க, காலம் ரொம்ப கெட்டு கிடக்கு, யார் எப்படின்னே தெரியாது. தொழிலுக்கு அவ இப்போதானே புதுசு, இவ்வளவு நாளா அவங்க அப்பா தான் அதெல்லாம் பார்த்துருப்பாரு. மாமா போறது நல்லது தான். அதை தாண்டி நானும் சொன்னேன், இங்கே ஏதாவது வேலை இருந்தா நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் அவ கூட போயிட்டு வாங்கப்பான்னு தான் சொல்லியிருக்கேன் என்றான் மனோஜ். ரொம்ப நல்ல விஷயங்க, இந்த பிஸ்னஸ் கான்ட்ராக்டில் அவள் சைன் பண்ணிட்டா அப்படியே ஒரு மாப்பிள்ளையை பார்த்து அவளுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணிட வேண்டியது தான். ஏங்க அவ கல்யாணத்தை பற்றி நீங்கள் யாருமே பேசலை என்றாள் ரோஜா. நான் எப்படி இதை பற்றி பேச முடியும், அப்பா தான் பேசணும். இப்போதானே மாமா இறந்திருக்காரு, அதுக்குள்ளேயும் இதை பற்றி எப்படி பேசுறதுன்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு போல என்றான் மனோஜ். என்னங்க பேசுறீங்க, துக்கம் நடந்த வீட்டில் தாங்க நல்ல விஷயத்தை நடத்தணும். இப்போதாங்க அவளுக்கு ஒரு ஆறுதலும் துணையும் தேவைப்படும். அதனால் இப்போதான் கல்யாணம் பண்ணணும். மாமா கிட்ட எப்போவாவது நேரம் கிடைக்கும்போது சாராவோட கல்யாணத்தை பற்றி பேசுங்க. இப்போதுலேருந்து பார்க்க ஆரம்பித்தாதான் அவள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி மாப்பிள்ளையை பார்க்க முடியும். அதனால தான் சொல்கிறேன், மற்றபடி வேற எந்த உள்நோக்கத்திலையும் நான் சொல்லலைங்க என்றாள் சிரித்து கொண்டே ரோஜா.
நான் எதுவுமே ஒன்று சொல்லலையேடி என்று மனோஜ் சொல்ல, அப்படி நினைக்கலன்னா சந்தோஷம்தான். அப்புறம் பொண்டாட்டிங்க அப்படி சொன்னீங்க இப்படி சொன்னீங்கன்னு நீங்கள் வசனம் பேசுவீங்கல்ல, அதான் நானே முன்னாடியே சொல்லிக்கிட்டேன் என்றாள் அவள். நான் சொன்னாலும் சொல்லாட்டியோ பொண்டாட்டிங்களே இப்படித்தான் என்றான் அவன். போதும் போதும் உங்க பொண்டாட்டி பத்தின புராணம் எல்லாம், காஃபி ஆறிட போகுது குடிங்க என்றாள் ரோஜா சிரித்து கொண்டே. அவனும் காஃபியை பருகினான். இந்த பக்கம் சுபா சந்தோஷமாக வீட்டிற்கு வந்தாள். என்னம்மா ஹாஸ்பிட்டல் போனியே, என்ன சொன்னாங்க என்றார் பாட்டி. எல்லாம் நல்ல விஷயந்தாம்மா. இந்த மாசத்தோட நீங்க சொன்ன மாதிரி எனக்கு ஒரு நல்லது நடந்தாலும் நடக்கலாம். எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லையா, நான் நல்லா தான் தெம்பா இருக்கேனா. ஆனா ஏன் இப்படி நடக்குதுன்னு தெரியலம்மா. அதனால தான் மாத்திரையெல்லாம் கொடுத்துருக்காங்க. சில விஷயங்கள் எல்லாம் சொன்னாங்க, அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இனிமே அதுக்கான வேலையை தான் பார்க்கணுமா என்றாள் சுபா. அதை விட உனக்கு என்ன வேலை இருக்கு? அவங்க என்ன சொல்றாங்களோ அதை செய் முதல்ல. உனக்கு ஒரு வாரிசு வரணும். என்னதான் வாழ்க்கையில பல விஷயங்கள் இருந்தாலும், சொந்த பந்தங்கள் இருந்தாலும், ஒருத்தருக்கு ஒருத்தர்னு வாழ்ந்தாலும் உனக்கு ஒரு பிடிப்பு வேணும். அந்த பிடிப்பு உனக்கு பிறக்க போற குழந்தைதாம்மா. சுஜியும் உன் பிள்ளை மாதிரி தானே தவிர ஓ வயித்துல சுமந்து பெக்கலல்ல என்று பாட்டி சொல்ல, ஏம்மா அப்படி பேசுறீங்க? அவளை என் குழந்தையா தான் நான் பாக்குறேன் என்றாள் சுபா. ஐயோ சுபா, நான் தப்பா சொல்லலம்மா. தாய்மை என்கிறது ஒரு வரம், அது எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லை. உனக்கு அது கிடைக்கணும்னு இருந்தா கண்டிப்பா நீ குழந்தை பெத்துக்கோமா. இந்த பொண்ணா பிறந்ததோட பலனே அந்த தாய்மையில தான் சுபா முழுமையடையும். நீ அதை அனுபவிக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். சுஜி இப்போ உன்கிட்ட ஒரு தம்பி வேணும்னு கேட்குறாள்ல, அவளும் ஒத்த பொண்ணா தானே இருக்கா. இன்னொரு குழந்தை இருந்தா ஒண்ணுக்கு ஒன்று துணையா இருக்கும்ல, அதனால தான் சொல்றேன் என்றார் பாட்டி. அவ கேட்க கேட்கதாம்மா எனக்கு ஆசை அதிகமாகிக்கிட்டே இருக்கு. எப்படியாவது அவளுக்கு ஒரு தம்பி பாப்பாவை பெற்று கொடுத்துடணும். பாப்போம், அதுக்கு கடவுளும் மனசு வைக்கணும். எனக்கு எப்போ அவர் கருணை காட்ட போறாரோ தெரியல என்றாள் சுபா. சரி, காஃபி ஏதாவது குடிக்கிறியா? ஆமா, எங்கே அவன் சஞ்சய், அவனை காணோம் என்று பாட்டி கேட்க, அவர் என்னைய தெருமுனையிலே இறக்கிவிட்டு ஏதோ அவசர வேலை இருக்குன்னு போயிட்டாருமா, சீக்கிரம் வந்துருவேன்னு சொல்லியிருக்காரு என்றாள் சுபா. அப்போ சரி, நீ போய் கொஞ்ச நேரம் படுத்துக்க சுபா, நான் உனக்கு டீ போட்டுட்டு அங்கேயே கொண்டு வந்து தரேன், நீ போம்மா என்றார் பாட்டி. இல்லம்மா வேண்டாம், நான் இங்கேயே இருக்கேன் என்றவள், ஆமா எங்கம்மா சுஜி, ஆளையே காணோம் என்று சுபா கேட்க, அவ உள்ளே ஏதோ வரைஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு சொன்னாம்மா. பாட்டி என்னைய தொந்தரவு பண்ணாதீங்கன்னு கதவை சாத்தி வச்சுக்கிட்டு வரைகிறா. ரொம்ப நேரமாச்சு, அப்படி என்னத்தை வரைகிறான்னு தெரியல என்றார் பாட்டி. அப்படியா, பாவமா குழந்தை. 3 நாளா நான் அவளுக்கு எதுவுமே செஞ்சு கொடுக்க முடியல. இன்னைக்காவது அவளுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது செஞ்சு கொடுக்கணும் என்றாள் சுபா. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் சுபா. நாளையிலேருந்து சமைச்சு கொடுத்து உன் வேலையை பாரு. இன்னைக்கு நீ ரெஸ்ட் எடுத்துக்கோ, இனியாச்சும் உடம்ப கவனி என்றார் பாட்டி. சரிங்கம்மா என்று சுபா பேசிக்கொண்டிருக்கும் போது கதவை திறந்து கொண்டு சுஜி வெளியே வந்தாள்.
அம்மா, நீங்க எங்கே போனீங்க? நான் ஸ்கூல்லேருந்து வரும்போது நீங்க வீட்டில் இல்லையே, எங்கம்மா போயிட்டு வரீங்க
என்றாள் சுஜி. அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைல்ல, அதான் அப்பா கூட ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தேம்மா. நீங்க என்ன ரூமை சாத்திக்கிட்டு ஏதோ வரைகிறீங்களா? பாட்டி சொன்னாங்க. என்னடா பட்டு வரைஞ்ச என்றாள் அவள்.
அதுவா, என் கூட வாங்க, உங்களுக்கு நான் காட்டுறேன்
என்று சுஜி சுபாவை அழைத்து கொண்டு அறைக்குள் சென்றாள். அங்கு பேப்பரில் ஒரு குழந்தையின் படத்தை வரைந்து தம்பி என எழுதி வைத்திருந்தாள் சுஜி. என்னடா பட்டு இது என்று சுபா கேட்க,
இவன் தான் என் தம்பி. எனக்கு தம்பி பாப்பா வேணுமா? நீங்க எப்போமா எனக்கு தம்பி பாப்பா பெத்து கொடுப்பீங்க
என்றாள் சுஜி. அவளுக்கு என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் சுபா விழித்து கொண்டிருந்தாள். பின்னாடியே வந்த பாட்டி, உனக்கு தம்பி பாப்பா சீக்கிரம் வந்துருவா உன் கூட விளையாட. நீ சமத்தா அம்மாவை கஷ்டப்படுத்தாம சீக்கிரம் சாப்பிட்டு சீக்கிரம் தூங்கிடணும். அம்மா உடம்பு நல்லா இருந்தாதான் உனக்கு சீக்கிரமா தம்பி பாப்பா அவளால் பெத்து கொடுக்க முடியும். இனிமே அவளுக்கு ரொம்ப தொந்தரவு கொடுக்காதடா என்றார் பாட்டி.
நான் அம்மாவை தொந்தரவெல்லாம் செய்ய மாட்டேன். எனக்கு தம்பி வந்தா போதும். நான் சீக்கிரம் சாப்பிட்டு சீக்கிரமே தூங்கிடுறேன். தூங்கி எழுந்து சீக்கிரமே ஸ்கூலுக்கு போயிடுவேன்
என்றாள் சுஜி. அப்போ உனக்கு தம்பி பாப்பா வேணுங்கிறதுல நீ இவ்வளோ ஆர்வமா இருக்க என்ன சுஜி என்று பாட்டி கேட்க,
ஆமா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் தம்பி தங்கச்சி எல்லாம் இருக்காங்க. எனக்கு தான் யாருமே இல்லை. அதான் அம்மா கிட்ட கேட்டேன். அம்மாவும் எனக்கு தம்பி பாப்பா சீக்கிரமா தரேன்னு சொன்னாங்க. ஆனால் எப்போ தர போறாங்கன்னு தான் தெரியல பாட்டி. அது என்ன காஃபியா பாட்டி? எனக்கு பிஸ்கெட் வேணும்
என்றாள் சுஜி. பிஸ்கெட் கிச்சன்ல இருக்கு, சரி வெளியில வா தாரே என்று சுஜியை அழைத்து கொண்டு வெளியே சென்றார் பாட்டி. இந்த குழந்தையோட ஆசைய நான் எப்போ பூர்த்தி பண்ண போறேன்னு தெரியலையே. கடவுளே, எனக்காக இல்லைனாலும் இந்த குழந்தைக்காகவாது எனக்கு ஒரு குழந்தையை கொடுங்களேன் என்று மனதிற்குள் வேண்டிக் கொண்டாள் சுபா. இப்படியே 2 மாதங்கள் கடந்தது. ரோஜாவிற்கும் 3 மாதங்களை கடந்தது. ரோஜாவும் கீழே இறங்கி வந்தாள். என்னம்மா ரோஜா, உடம்பு எப்படி இருக்கு? என்ன வேணும்? ஏதாவது சாப்பிட்றியா என்றார் தர்மராஜ். வேண்டாமாம்மா, எதுவும் சாப்பிடணும்னு தோணலை, நான் நல்லா தான் இருக்கேன். நீங்க என்ன ஆஃபீஸ் கிளம்பிட்டு இருக்கீங்களா மாமா என்றாள் ரோஜா.
ஆமாம்மா, ஆஃபீஸ்க்கு தான் கிளம்பிக்கிட்டு இருக்கேன். இந்த வாரம் நிறைய முக்கியமான வேலையெல்லாம் இருக்கு. எங்க அவன் மனோஜ் என்றார் அவர். தெரியல மாமா, அவர் ரொம்ப சீக்கிரமாகவே எழுந்து யாரையோ பார்க்க போறேன்னு சொல்லிட்டு போனாரு. இன்னும் வீட்டுக்கு வரல. வந்தாதான் தெரியும் எதனால போனார்னு. நான் தூங்கிட்டு இருக்கேன்னு என்கிட்ட எதுவுமே சொல்லாம ஒருத்தரை பார்த்துட்டு வரேன்னு மட்டும் சொல்லிட்டு போனார் மாமா என்றாள் அவள். அந்த நேரம் சாரா தர்மராஜிடம் வந்தாள். மாமா, உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும் என்று சாரா சொல்ல, என்னம்மா விஷயம் சொல்லு, ஆஃபீஸ்க்கு தான் கிளம்பிக்கிட்டு இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ சொல்லு என்றார் அவர். மாமா, நான் சொல்லியிருந்தேன்ல அந்த மீட்டிங் விஷயமா மும்பைக்கு போகிறதுக்கு அவங்க டேட் சொல்லுவாங்கன்னு. அவங்க இவ்வளவு நாள் கழிச்சு இப்போதான் மாமா சொல்லியிருக்காங்க, நாளைக்கு கிளம்பணும் என்றாள் சாரா. நாளைக்கா? என்னம்மா நாளைக்குன்னு இப்போ வந்து சொல்ற? எனக்கும் நிறைய வேலையெல்லாம் இருக்கு என்றார் அவர். எனக்கு முன்னாடியே தெரியாது மாமா, நாளைக்கு காலையில தான் ஃப்ளைட் டிக்கெட் போட்டிருக்கோன்னு இப்போதான் சொன்னாங்க. அதான் உடனே உங்ககிட்ட சொல்லலான்னு வந்தேன். நம்ம நாளைக்கு கிளம்பணும், போயிட்டு மீட்டிங் முடிச்சுட்டு உடனே நைட்டு வீட்டுக்கு வந்துடலாம். ஒரே ஒரு நாள் தான், முடிஞ்சா பாருங்க, இல்லைன்னா பரவாயில்ல மாமா, நான் எப்படியாவது மேனேஜ் பண்ணிக்கிறேன் என்றாள் அவள் பாவமாக. நோனோ, அப்படியெல்லாம் உன்னைய தனியா விட முடியாது. நாளைக்கு ஆஃபீஸில் என்ன வேலைன்னு மனோஜ் கிட்ட சொல்லிட்டு நம்ம கிளம்பிடலாம். மனோஜ் இங்கே உள்ள வேலையெல்லாம் பார்த்துப்பான் என்றார் அவர். சரிங்க மாமா, அப்போ நான் அதுக்கு வேண்டிய வேலையெல்லாம் பார்த்து வைக்கிறேன். நீங்கள் ஆஃபீஸ் போயிட்டு கொஞ்சம் சீக்கிரம் வர முடியுமான்னு பாருங்க மாமா என்றாள் சாரா. சரிம்மா என்று சொல்லிவிட்டு தர்மராஜ் சென்று விட்டார். ஆல் the best சாரா, இந்த ப்ராஜெக்ட் உனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன் என்றாள் ரோஜா. Thanks ரோஜா. ஆமா, அத்தா எங்க, அவரை காணோம் என்றாள் சாரா. வெளியில போயிருக்காரு, இப்போ வந்துடுவாரு என்றாள் ரோஜா. சரி ரோஜா, நாளைக்கு நான் கிளம்பணும், கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்கு, நான் போய் பார்க்கறேன் என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்று விட்டாள் அவள். ரோஜாவும் வெளியில் சென்று அஞ்சலியிடம் பேசிக்கொண்டிருந்தாள். அந்த நேரம் மனோஜ் வீட்டிற்கு வந்து விட்டான். என்னங்க, ஏன் இவ்வளவு நேரம், எங்கே போயிருந்தீங்க, என்ன வேலை என்றாள் ரோஜா. அது ஒரு ப்ராஜெக்ட் விஷயமா ஒருத்தரை பார்க்க வேண்டியதாக இருந்துச்சு. அவர் இன்னைக்கு ஃபாரின் போறாரு, அவரை விட்டால் பிடிக்கவே முடியாது ரோஜா, அதான் போய் பார்த்து பேசிட்டு வரேன். அந்த கான்ட்ராக்ட் மட்டும் நமக்கு கிடைச்சது நல்ல ப்ராஃபிட் இருக்கும் ரோஜா என்றான் மனோஜ். சரிங்க, நாளைக்கு சாராவும் மாமாவும் மும்பை போகிறாங்க, நீங்கள் தான் 2 நாளைக்கு ஆஃபீஸ் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். ஏதோ முக்கியமான வேலையெல்லாம் இருக்காமே, மாமா வந்து சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு உங்ககிட்ட என்று ரோஜா சொல்ல, நாளைக்கா, என்ன திடீர்னு சொல்றா என்றான் மனோஜ். அவளுக்கே அப்போதாங்க ஃபோன் வந்தது. உடனே வந்து மாமா கிட்ட கேட்டா மாமாவும் யோசிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டாரு. உங்களை வச்சு நம்ம ஆஃபீஸ் வேலையை பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. நாளைக்கு நீங்கள் ஆஃபீஸ் போகணும், ரெடியாக இருங்க, அதனால தான் சொன்னேன் என்றாள் அவ. என்னடி பொண்டாட்டி, உன்னைய விட்டுட்டு ஆஃபீஸ்க்கெல்லாம் என்னைய போக சொல்ற என்றான் மனோஜ்.
அவ்வளவுதாங்க, எனக்கு தான் 3 மாசத்துக்கு மேலே ஆயிட்டிருக்கே. நான் நல்லா தான் இருக்கேன், நானே என்னைய பார்த்துக்குவேன், நீங்கள் ஆஃபீஸ் கிளம்புங்க. பாவம் மாமா ரொம்ப கஷ்டப்படுறாரு என்றாள் ரோஜா. மறுநாள் காலை விடிந்தது. தர்மராஜ் மும்பை செல்வதற்காக தயாராகி கொண்டிருந்தவர் அஞ்சலியிடம், ஒரு கிளாஸ் பால் கொடுமா, குடிச்சிட்டு கிளம்புறேன் என்று சொல்லியிருந்தார் தர்மராஜ். அஞ்சலியும் தர்மராஜ்க்காக பாலாத்தி கொண்டிருக்கும் போது சாரா உள்ளே வந்தாள். யாருக்குமா பாலாத்துறீங்க? எனக்கு டைம் ஆயிடுச்சு, எனக்காக ஒரு காஃபி போடுறீங்களா என்றாள் அவள். இது ஐயாவுக்காக தான், இந்த பாலை ஐயா கிட்ட கொடுத்துட்றீங்களா என்றார் அஞ்சலை. நான் கொடுத்துட்றேன், நீங்க கொஞ்சம் காஃபி மட்டும் போட்டு கொடுங்கம்மா, லேட் ஆயிடுச்சு என்றாள் சாரா. சரிம்மா என்று சொல்லிவிட்டு சாராவுக்காக காஃபி போட்டு கொண்டிருந்தார் அஞ்சலை. சாரா அந்த பாலை எடுத்துக்கொண்டு போய் தர்மராஜுக்கு கொடுத்தாள். சாராவும் காஃபியை குடித்துவிட்டு பேகை எடுத்துக்கொண்டு கிளம்ப ரெடியானாள். மாமா கிளம்பலாமா, லேட் ஆயிடுச்சு மாமா, கார் வந்து நிக்குது என்றாள் அவள். இதோ வரேம்மா என்றவர் வரவே இல்லை. என்னாச்சு என்று உள்ளே சென்று பார்த்த மனோஜ் அதிர்ச்சி அடைந்தான். இந்த கதையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையால அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லை. தினமும் நான் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் முழு ஆதரவையும் எனக்கு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.